இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் ஒரே மாதிரி நம்ம மசாலா போட்டு மீன் பொரிப்போம், மசாலா தடவி. இன்றைக்கி கொஞ்சம் மாற்றமாக, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் வீட்டில் திருப்பி திருப்பி செஞ்சு கேட்குற மாதிரி அவ்வளோ சூப்பராகவும் ஒரு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு கூட நீங்கள் மெயின் டிஷ்ஷாக செஞ்சு வைக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா இதுக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், சீலா மீன். இந்த மாதிரி கட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபில்லேன்னா அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணிட்டோம்னா பசங்களுக்கு கொடுக்க நல்லாயிருக்கும். நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்கணும். வேணால் நீங்கள் சின்னதாக கட் பண்ணால் கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன். மீனுக்குள்ளே மசாலாவை பார்த்துடலாம். ஜார் எடுத்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட இஞ்சி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு கூட இதில் ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு மூணு பல் பூண்டு, மூணு பல் பூண்டு வந்து இது பெரிய பூண்டு, அதனால் மூணு எடுத்திருக்கேன். இது உங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு ஆறு பூண்டு எடுத்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் நாலில் ஒரு மடங்கு கொஞ்சம் தான் தேவைப்படும். இதை நம்ம இது கட் பண்ணி இதில் போட்டு போட்டு அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா வாசமாக இருக்கும் கருவேப்பிலை கொஞ்சம். அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அதுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி பவுடர் எடுத்துக்கிறோம். வீட்டில் திரிச்ச சில்லி சில்லி பவுடரு, அதனால் உங்களுக்கு கலர் கம்மியாக இருக்குது. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். மீன் இருக்கனால மஞ்சத்தூள் போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம ஒரு கிலோவுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம பெரட்ட போகிறதுனால. அப்புறம் ஒரு கொத்து மல்லி இலை, மல்லி இலை வந்து நம்ம இதில் அரைக்க போகிறோம். நிறைய நிறைய எடுத்துக்கோங்க. எவ்வளோ மல்லியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மெயினான ஐட்டத்துக்கு வந்துட்டோம். ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸு. இதெல்லாம் அரைப்படுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துட்டோம்.
மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். வெளியே வந்து பார்க்கில் வந்து மரம் கட் பண்ணுறாங்க, ஒரே சவுண்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரத்தை அவங்க கட் பண்ணி எடுக்கிறாங்க. அது சாஞ்சிருச்சு. சரியான மழை பெஞ்சிச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதனால் பார்க்காக இருக்கனால மேலே விழுந்துன்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பின்னாடி நாங்கள் வந்து மரம் கட் பண்ண போகிறோன்ட்டு. அதான் அவ்வளோ பெரிய மரம். அந்த இடத்த கட் பண்ண உடனே இந்த இடமே வந்து வெறிச்சோன்னு ஆயிடுச்சு.
அரைச்சிட்டோம். மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் போட்டு நல்லா மீனில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. வச்சு தான் பரட்ட போகிறோம். அப்போ தான் எல்லா மசாலா எல்லாம் அதில் படும். இப்போ எல்லா மசாலா சேர்த்து அரைச்சதுனால ஈவனாக நல்ல மசாலா உப்பு உப்பு உரப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஊறட்டும். எப்பவும் ஒரே மாதிரி தான் செய்வீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதை நான் பிரியாணி இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்படி நீங்கள் லேட்டாக செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நைட்டுக்கு செய்ய போகிறோம், நான் காலையில் செய்ய போனால் கூட நைட்டு கூட இங்கே மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் நம்ம வந்து செய்யலாம். இப்போ நான் வந்து நைட்டுக்கு பண்ண போகிறேன். அதனால் நான் வந்து லேட்டாக தான் பண்ணுறேன். ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வைப்பேன். நான் குறைஞ்சது அரை மணி நேரமாச்சும் நீங்கள் வந்து நல்லா வந்து இதில் மசாலா தடவி நல்லா இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். எது பிடிக்குமோ எதில் பொரிப்பீங்களோ அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம மீன் பொரிச்சிக்கலாம். மசாலா போட்டு வச்சுருந்தது எடுத்துட்டோம். ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு பொரிச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். லோ ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கணும்.
சின்ன கரண்டி வச்சு அப்படியே பரட்டி வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஸ்கின் இடம் பக்கத்தில் தான் முத போடணும், நல்லா ஃப்ரை ஆகிடும். பரட்டி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் மூடிக்கலாம். இந்த மீன் நல்லா குண்டு குண்டாக இருக்கனால உள்ளக்கு வேகணும் இல்லையா? இதை நீங்கள் மெல்லிஸாக ஸ்லைஸ் மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே மூட வேண்டிய அவசியம் இருக்காது, சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம இருக்கிறதுனால, இப்படி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஏண்டா குண்டு குண்டாக இருக்கு இல்லையா மீன், ஃபில்லே நல்ல ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் வர மாதிரி. மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இந்த பக்கம் பாருங்கள், மசாலான அழகாட்டு பொரிஞ்சிட்டு இந்த சலசலப்பு போகிற வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, அழகாட்டு எடுத்துடலாம். நீங்கள் கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வச்சுட்டு மீதியெல்லாம் இதே மாதிரி பொரிச்சுக்கலாம். மீதியெல்லாம் இந்த மாதிரி பொரிச்சு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை நீ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.